கோதுமை மாவு 2 கப் போட்டிருக்கு. ஒரு ஸ்பூன் உப்பு, ஸ்பூன் சர்க்கரை. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இன்னைக்கு டின்னருக்கு என்ன ஷாலினி செய்கிற?
சப்பாத்தி முட்டை குழம்பு.
எதுக்கு சப்பாத்திக்கு மாவா?
ம்.
என்ன மாவு? கோதுமையா மைதாவா?
அரிசி மாவு. சப்பாத்தி எந்த மாவு என்ன போடுவாங்க?
மைதாவில் கூட தான் செய்வோம்.
அது வந்து பரோட்டா, இது வந்து சப்பாத்தி.
சரி, இது என்னது? முட்டை வேகுதா?
ஆமாம், அது பசங்க.
கிரேவிக்கு?
ஆமாம், இது பசங்களுக்கு.
கிரேவி எங்கே காணோம்?
சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு தான் முட்டை குழம்புக்கு வந்து ரெடி பண்ணணும்.
நைட்டு 10 மணி ஆகிடும். என்னது பிரணேஷ் அது?
Betta fish.
Betta ஃபிஷ்னா?
Betta fish.
Wow, nice.
நான் இன்னும் 2 வாட்டி வந்திருக்கேன். புக்கில் இருக்கு.
ஓகே, சரி, நைஸ்.
சப்பாத்திக்கு
முட்டை கொதிக்குதா?
வந்து மாவு இப்படி நல்லா இழுத்து இழுத்து பிசையணும். எனக்கு நார்த் இந்தியன் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சப்பாத்தி போட சொல்லி கொடுத்தாங்க. மாவு வந்து நல்லா வந்து எவ்வளோ எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி இழுத்து பிசையணுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி பிசைஞ்சிட்டு, அதே மாதிரி நல்லா லூஸாக ஓரளவுக்கு லூஸாக பிசைஞ்சிட்டு ஈர துணியை போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடணும்.
ம்
அப்படி வந்து போட்டோம்னா எப்பயுமே சாஃப்டாகவே இருக்கும். நம்ம செஞ்சு வச்சு ஈவினிங் வரலுமே சாஃப்டாகவே இருக்கு சப்பாத்தி.
ம் ம் இன்னைக்கு டெஸ்ட் பண்ணிவிடுவோம்.
டெய்லி அப்படி தான் நம்ம சாப்பிட்றீங்க.
அது அப்பயே சாப்பிட்டுறோம். இப்போ செய்கிறத எடுத்து வச்சு நாளைக்கு சாப்பிட்லாம். டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு.
நான் டிஷ்யூ போட்டுக்கிறேன் ஈர துணிக்கு.
ஓகே, இப்போ என்ன ஷாலினி?
கிரேவிக்கு முட்டை குழம்புக்கு வந்து வெங்காயம்.
ஓகே, வெங்காயம் அவ்வளோ பெருசாக இருக்குது.
ஆமாங்க, நம்ம ஊர்லன்னா நமக்கு வந்து கணக்கு தெரியும். இது ஒரு வெங்காயமே எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்களேன்.
ஒன்றே ஒரு 1/4 கிலோ வந்துடும் போல இருக்கே.
ம்
என்ன பக்கத்தில் தக்காளி பறிச்சு இருக்குல்ல,
பாருங்களா, எவ்வளோங்க இந்த தக்காளி?
$2 400 கிராம், 420 கிராம்.
இப்போ இது எவ்வளோ டோட்டலா?
அது வந்து 1.5 கிலோ, 3 பவுண்டு, $6.
ம் $6னா 360 ரூபாய்.
தக்காளி 360 ரூபாய்.
நம்ம ஊர்லன்னா தாராளமாக இன்னொன்று கூட சேர்த்து போட்டால் டேஸ்ட் வரும், இன்னொன்று போடலான்னு தோணும்.
ம், இது மாதிரி தான் கட் பண்ணுமா இல்லை எப்படி இருந்தாலும் மிக்சியில் போட்டு
இல்லை, இதை நான் அரைச்சிடுவேன்.
இதை அரைக்க தான் போகிறோமா?
ம்
சரி.
ம் சரி.
எக்கு பாரு, பாயில் ஆயிடுச்சாங்க.
ஆமாம், இல்லை இல்லை, இப்போ தான் வச்சேன்.
டைம் ஆயிடுச்சா?
கொஞ்ச நேரம் இதில் ஃப்ரை பண்ண போகிறோம். ஒரு நம்ம ஊர் வெங்காயம்னா 2, இங்கே வந்து ஒரு பாதி.
ஒரு கரண்டி எடுத்து தொலைவுனீங்கன்னா அதுக்குள்ளே தீயாது.
என்ன சார் தொலைவுன்னு
வதக்கணும். இரும்பு கடை ஏதாவது ஸ்பெஷலாக?
இந்த நான்வெஜ்ஜு இதுக்கெல்லாம் செய்யும்போது நல்லா திக்காக வரும், டேஸ்டாக இருக்கும். அதுக்கு
மண் சட்டி மாதிரி சூடு ஏறிடுச்சுன்னா பயங்கரமாக இருக்கும் சூடு.
எது எது
இரும்பு சட்டியும் மண் சட்டியும்
நான் நீங்கன்னு நினச்சேன்.
எல்லாம் அந்த சப்பாத்திக்காக தான் ஆயிட்டா. அதுக்கப்புறம் இருக்கு
அதுக்கப்புறம் நாளைக்கெல்லாம் வேண்டாமா?
என்ன இது மட்டும் வதக்குறியா? தக்காளி எதுவும் போடலையா?
இருங்க, வெங்காயம் நல்லா வதங்கணும்.
வெங்காயம் வதங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு
அந்த இது போடணும், மசாலாங்களாம், கரம் மசாலா போடலாம். இதுலேயே கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன்.
வழக்கமாக 4 கருவேப்பிலை தான் போடுவேன். இன்றைக்கி நான் ஒரு கொத்து போட்டுருக்கேன் அதிசயமாக.
யூஎஸ்லனா 1-2 தான் கிடைச்சிச்சு. இங்கே கொஞ்சம் அங்கே கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் தாராளமாக கிடைக்குதா, அதனால கொஞ்சம்
அங்கே எவ்வளோ கிடைக்கும், இங்கே எவ்வளோ கிடைக்குது?
அங்கே வந்து ஒரு 4 கொத்து தான் கிடைக்கும். இங்கே பாருங்களேன், இங்கே நிறைய கிடைக்குது.
ஓகே, அங்கே $1க்கு 4 கொத்து வரும். இங்கே $1க்கு ஒரு 10 கொத்து வருது.
ஆமாம் ஆமாம்.
என்ன தர்ற ஷாலினி?
என் கசகசா வச்சேங்க, ஞாபகம் இல்லை எங்கே வச்சேன்.
அதோ
கிடைச்சிச்சு. என்ன லேபிள் போட்டு ஒட்டினாலுமே ஞாபகம் வர மாட்டேங்குது.
லேபிள் ஒட்டினா போதாது, அதில் எழுதணும். எங்கே காமி என்ன எழுதி வச்சிருக்க அதில்?
இல்லைங்க, இது வந்து க்ளீன் பண்ணேன்னா அதுக்கப்புறம் எழுதலை, அது ஒரு சோம்பேறித்தனம். இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் கசகசா.
இந்த ஐட்டம் தான் ஃப்ளைட்டில் எடுத்துன்னு வரக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க.
ஆமாங்க. பச்சை மிளகா அவங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு 3 மட்டும் வச்சுருப்பேன்.
இப்போ போட்டிருப்ப, அரைக்கிறப்ப அதை எடுத்துருவேன், பசங்களுக்கு காரம் ஒத்துக்காதுன்னு.
காரம் வந்துருன்னு.
அப்போ எதுக்காக போடுறது?
இல்லை இல்லை, இந்த வாட்டி அவங்களுக்கு தனியாகவே தான் கிரேவி பண்ணேன்.
வீடியோவில் காட்டுறதுக்காக போடுறது, அப்புறம் எடுத்துடுறது.
ஐயோ,
பர்னர் இடம் மாற்றிட்டு போல இருக்க.
அது இது சின்னது இல்லை, அது பெருசில் வச்சேன், அதனால சீக்கிரம் வந்து பரவாயில்ல.
ஓகே
சூடு. கொத்தமல்லி அதுதான் நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஓகே.
கேஸ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா மசாலா, கரம் மசாலா ஒரு துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு, அப்புறம் ஒரு ஏலக்காய். வாசம் பிடிச்சா ஏலக்காய், இல்லைன்னா வேண்டாம்.
சில பேருக்கு ஏலக்காய் வாசம் பிடிக்காது. அது
ஆறு. ம்.
அப்புறம் கொஞ்சமாக கல்பாசி, ஒரு நட்சத்திர சோம்பு. இது இந்தியாவில் இந்த மாதிரி கிடச்சிச்சு இந்த முறை.
ஆஹா.
மிளகுங்க நமக்கு மட்டும் தானே, அதனால நான் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக போடுறேன்.
சரி.
இந்த வாட்டி பச்சை மிளகாய் எடுக்க மாட்டேன், பசங்களுக்கு தனியாக தான் கிரேவி பண்ணுறேன்.
ஓகே.
கொஞ்சமாக சோம்பு, நிறைய போட்டால் ஸ்மெல் நல்லா இருக்காது.
ம்.
அப்புறம் கால் ஸ்பூன் வந்து ஜீரகம். இது எல்லாத்தையும் போட்டு, இது நான் கேஸ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த எல்லா மசாலாவுமே சேர்த்துருக்கேன்.
ஓகே. அவ்வளோதானே இதில் போட வேண்டியது? வேறு எதனா இருக்கா?
முந்திரி பருப்பு போடணும்,
ஓகே.
ஒரு 6-7 முந்திரி.
முந்திரி. முந்திரி போட்டாச்சு.
அவ்வளோதான். அது
பருப்பு என்ன பாசி பருப்பா? முந்திரி பருப்புன்னு சொன்னியா, இப்போ முந்திரி போட்ட பருப்பு.
முடியலைங்க என்னால். இது
சரிவா போய் கொஞ்ச நேரம் உக்காந்துடலாம்.
அது அப்பா எப்படி கோவப்படுறாங்க எனக்கு காட்டேன். மதிய காமிச்சல எப்படி கோவப்பட்டாங்கன்ட்டு.
அது அம்மா, அப்பா இல்லை.
சரி, அம்மா அப்பா அப்பா எப்படி கோவப்படுறாங்க, எப்படி கோவப்படுறாங்க?
அப்பா அப்படி அமைதியாக இருக்கிறாராம், நல்லவரா.
ஐயோ, அப்புறம் எப்படி பேசுவாங்க கோவம் வந்தா? ஒரு 7 பல் பூண்டு, அப்புறம் இவ்வளோண்டு இஞ்சி. இங்க இந்த இஞ்சி வந்து ரொம்ப காரமா இருக்கு, அதனால இதுல கம்மியா போட்டா போதும்.
நான் உன்னை கேட்பேன், ஆனால் நீ திரும்ப செட் ஆகாது, விட்டுரு.
என்ன சொல்லுங்களேன் என்னன்னு.
ஏழு பல்லு பூண்டுன்னு சொன்னேன், பூண்டு சொன்ன பல்லு எங்கே காணுமேன்னு பார்க்குறேன்.
ஏங்க நீங்க என்ன தங்கதுரைக்கு என்ன சொந்தக்காரங்களா?
தங்கத்துறையோ வைரத்துறையோ.
முடியலடா சாமி. அவ்வளோதாங்க, இது ஆறி போச்சு.
ஓகே, மிக்சியில் நைஸாக போட்டுற வேண்டியதுதான்.
போட்டுறோம். ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் எடுத்துட்டுறேன், அப்புறமா அரைப்பேன். கொஞ்சம் பசங்களுக்கு காரம் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கிறேன்.
அவங்களுக்கு தனியாக மசாலா.
மசாலாலாம் இல்லை, இதே தான்.
அது அந்த
பச்சை மிளகாய் போடாமல் அரைச்சிட்டு
புரியுது, அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுடுவேன். அப்புறம் பச்சை மிளகாய் போட்டு.
போட்டு.
இது எப்படி நைஸாக அரைக்கணுமா கொரகொரப்பா?
ஆமாங்க, கொர கொரப்பா இருந்தால் நல்லா இருக்காது, நைஸாக அரையும். இது மட்டும் அரைச்சிக்கிறேன்.
ஓகே. அது இஞ்சி பூண்டெல்லாம்
அது தனியாக அரைக்கணும்னா இது ஃபஸ்ட்டு அரைச்சி மசாலா.
இது ஃபஸ்ட்டு அரைச்சி பச்சை மிளகாய் இல்லாமல்
ம் பாருங்க, போட்டேன். போடலன்னு சொல்லுவீங்கல்ல, ப்ரூஃப்
ரொம்ப மெசிஞ்சிட்டு இருக்கும் இல்லையா?
இல்லை.
ஓகே.
இதில் இது கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் இருக்கணும், அப்பதான் நல்லாயிருக்கும் கிரேவி. எப்பயுமே இந்த கிரேவிங்களுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றி வதக்கணும். அதுக்கப்புறம் முடிகிற ஸ்டேஜில் எண்ணெய் ஊற்றும் போது தான் அது மேலே பிரிஞ்சு அந்த கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும். கடைங்கள்லாம் அப்படிதான் பண்ணுவாங்க.
இப்போ செஞ்சு முடிச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் ஊற்றுவேன்.
இல்லை, இப்போ ஒரு ஸ்பூன் தான் ஊற்றிருக்கோம்.
செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம்.
ஆமாம், எப்பயுமே அப்படிதான் பண்ணுவோம்.
எண்ணெய் காஞ்சிருச்சா?
இதில் கடுகு சேர்த்துக்கிறேன். ஏன் இதுலேயும் கடுகு, அப்புறம் சீரகம், அப்புறம் காஞ்ச மிளகா,
காஞ்ச மிளகா,
கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஓகே.
இதுலேயும் இஞ்சி பூண்டோட வாசம் போயிடுச்சு.
ஓகே.
இதில் அந்த மசாலா போட்டுக்கிறேன்.
ஓகே, ஸ்பைசி இது பச்சை மிளகா ஆட் பண்ணது.
பச்சை மிளகா. இது நல்லா அதாவது நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டே வதக்கிட்டதுனால ரொம்பலாம் வதங்க தேவையே இல்லை.
ஆஹா.
அதனால தான் சீக்கிரம் சீக்கிரம் ஆகிடும். முன்னாடி நம்ம வதக்கிட்டு செஞ்சோம்னா.
ஆனால் ஆஃபீஸ் போகிறவங்களாம் வதக்கி மசாலா மாதிரி அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்கன்னா எப்போ தேவையோ அப்போ ரெடியாக பண்ணிக்கலாம்.
ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய்லாம் நம்ம எதுவுமே சேர்த்தலல்ல.
ஆமாம்.
ரொம்ப நாள்லாம் வராது, ஒரு 3 நாள். எண்ணெய் அதிகமாக ஊற்றி இந்த மாதிரி தாளித்து வச்சோம்னா வரும் தாராளமாகவே.
செஞ்சே வச்சிட்டோம்னா எத்தனை நாளைக்கு வரும்?
எப்படிங்க செஞ்சு வச்சு சாப்பிடுவீங்களா?
சிரிக்காமல் சொல்லு.
தக்காளி அரைக்கிறேன்.
ரெண்டுத்துக்கு சேர்த்தா?
நான்வெஜ்ஜுக்கெல்லாம் தக்காளி கொஞ்சம் கம்மியாக போடணும். இது நான்வெஜ் இல்லை, பட் முட்டை குழம்பு, இட்லி, முட்டை குழம்பு, சிக்கன், மட்டனுக்கெல்லாம்
ம்.
தக்காளி வந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும்.
ஒரு தக்காளி போட்டால் போதும்.
இது பெருசு இல்லை, சின்னதாக இருந்தால் 2 இல்லை.
ம்.
இதில் இன்னொரு அரை தக்காளி சேர்த்துக்கிட்டேன், பசங்களுக்கு பத்தாதுன்னு.
ஓகே. சரி, ஓகே.
அப்புறம் நம்மளுக்குலேயும் கொஞ்சம் தக்காளி.
மசாலாலாம் நல்லா கொதிச்சிச்சா?
ஆமாம்,
ஓகே.
இது வந்து 1 ஸ்பூன். இது காரம் தான், காஷ்மீரி இது.
ஓகே.
இதில் கொஞ்சம்
சர்க்கரையாக உப்பான்னு செக் பண்ணிக்கணியா?
உப்பு தான்.
இல்லை, அது ரெண்டும் உனக்கு ஒரே மாதிரி இருக்கிறதால.
ஆமாம், கிரேவிக்கெலாம் வந்து எப்பவுமே சுடு தண்ணி ஊற்றினோம்னா நமக்கு கிரேவி நல்லா வரும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவி நமக்கு திக்காக தான் வேணும், அதனால நான் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் குழம்பு மாதிரி வேணும்னா தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய்,
ஆமாம்ல, தேங்காய் சேர்த்துல நீ.
ஆமாம், தேங்காய் சேர்த்துனா நல்லா நிறையா வேணும்னா சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்தாம இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அது
இந்த சைட் டிஷ்ஷு டிஃபனுக்கு தானா இல்லை சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்குமா? ஒயிட் ரைஸ்க்கும்?
எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். என்ன சைடாக வேலையை முடிச்சு இடம் சப்பாத்தி தேய்க்கணும், இடம் காலியாகும்.
ம், சரி, இதை முடிச்சிட்டா.
அடிச்சு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு ஸ்லோவில் விட்டுடலாம்.
சரி, ஓகே.
அப்புறம் கிரேவியில் இந்த மாதிரி வந்துச்சுனாவே மசாலாலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு முட்டையை எப்படி கலந்து வச்சுருக்கேன் உடச்சி, இது இப்படி சுற்றி ஊற்றிடலாம்.
சரி. ம். சரி, மற்ற மூணு
மற்ற மூணையும் அப்படியே உடச்சி உள்ளே விட்டுடணும்.
மிக்ஸ் பண்ணாமல்
ம், நாங்கள் ஆல்ரெடி கிரேவியுமே திக்காகும் இந்த மாதிரி உடச்சி.
உடச்சி ஊற்றிடுறது.
ஆமாங்க, சில முட்டை வந்து கெட்டு இருக்கும்ல, அதில் ஊற்றிட்டு அப்படியே ஓல மொத்தமாக ஸ்பாயில் ஆகிடும்.
மொத்தமாக வேஸ்ட்டாக போயிடும்.
அதுக்காக இந்த கிரேவி எது மேலே போட்டு விட்டுடலாம். அப்போ தான் அது எல்லா பக்கமும் வெந்து வரும்.
ஸ்லோவில் இருக்கணுமா, மீடியமில் இருந்தால் போதுமா?
ஆமாம், இப்போ ரொம்ப ஸ்லோவில் வச்சுக்கணும் கேஸை. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய். இது மிக்ஸ் பண்ணவே கூடாது.
அவ்வளோதான், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு.
பிரிஞ்சு வரும்.
மூடி வைக்கணுமா அப்படியே வா?
ஆமாம், மூடி வச்சோம்னா முட்டை நல்லா வெந்துடும்.
இந்த கிரேவி நம்ம கிரேவியும் ஆயிடுச்சு சார்.
ஆமாம், இதோ முட்டை வெந்துச்சு. ரெண்டு பக்கமும் மாவத்து போட்டுட்டு ஒரே சைடு தான் அப்படி தேய்க்கணும்.
ரவுண்டாக வந்துடுச்சு.
ஆமாம், இந்த மாதிரி திக்காக, இந்த அளவுக்கு ரொம்ப திக்கு இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னும் இருக்கக்கூடாது. அப்புறம் மாவை வந்து போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா போட்ட மாவெல்லாம் கீழே உதிர்ந்துடும் ட்ரையாக.
ஓகே, புகை வராது.
புகை வராது. இந்த முட்டை கிரேவி இருக்குல்ல, இட்லி தோசைக்கு வேணும்னா நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம் முட்டை போடுறதுக்கு முன்னாடியே.
ஆமாம். ம், சாப்பாட்டுக்கு.
சாதத்துக்கு, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் வந்து புலாவுக்கு இதுக்கெல்லாமே மேட்ச் ஆகும். அதுக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்ற வேண்டாம்.
ஓகே
கல் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். ரொம்ப நேரம் வந்து சப்பாத்தி கல்லில் இருந்தால் ஹார்டாயிடும்.
ஓகே, இதெல்லாம் டிப்ஸா?
ஆமாம், டிப்ஸ் இல்லை, எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு சப்பாத்திங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ம்.
என்ன வேணும்னா எடுக்கிற நேரத்தில் அப்படி போட்டுட்டு சும்மா லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு எடுத்துக்கணும். எண்ணெய் போட்டுட்டு இது
ஃபஸ்ட்டே போட்டால் என்ன ஆகிடும்?
ஹார்ட் ஆயிடுதுங்க.
ஓகே.
ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி.
ம், இப்போ இதில் 2 சப்பாத்தி எக்ஸ்ட்ரா தேய்ச்சி வச்சுருக்கேன்.
எதுக்கு?
நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் சாஃப்டாக இருக்கும்னு சொன்னீங்க, டெஸ்ட் பண்ணுறதுக்கு. பசங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு, போட்டு கொடுத்துரு பசங்களுக்கு.
ஆமாம்,
பிரணேஷ், ஆ உக்காருங்க கீழே.
நம்மளதுல வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ம்,
கடைசியாக கொஞ்சமாக மிளகு, எவ்வளோ வேணுமோ காரத்துக்கு நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
ஓகே.
சப்பாத்தி ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், இது கூடவே வந்து கொத்தமல்லியும், இது கூடவே கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டேன்.
ஓகே, அவ்வளோதான் ஆயிடுச்சா ஷாலினி?
ம், ஆயிடுச்சுங்க. சாப்பிட வேண்டியதுதான்.
போய் சாப்பிட வேண்டியது தான்.
ம்.
ஓகே, சப்பாத்தி எப்படி இருக்கு சாப்பிட்டு?
காட்டுறீங்களா? பாருங்க.
நல்லா பூ போல தான் இருக்கு.
ம்.
டேஸ்ட் எப்படி இருக்கு?